வணக்கங்க. ரயிலு தண்டவாளம் சின்னதாக இருக்குது, அப்போ ரயிலு சின்னதாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தவறுங்க. ஏன்னா இது ரயிலும் கிடையாதுங்க, தண்டவாளம் கிடையாதுங்க, மரம் இருக்கிற மிஷினுங்க. வீட்டு அலமாரி பலகைக்கு முட்டை கொடுக்கறதுக்கு கொய்யா கட்டையும், பாத்ரூமுக்கு அட்டை போடுறதுக்காக வேண்டிய மரமும் வாங்குறதுக்கு போனது. பெரிய மரக்கடைங்க. ஆசிரியர் தான் கூட்டிகிட்டு போனார். பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக இருந்துச்சு, ரயில் மாதிரி இருந்துச்சு. அதனால் வீடியோ எடுத்தேங்க. அறுக்கிற இடத்துலங்க மரத்தூள் புழுதி கிளம்புது. அவங்க மாஸ்க் எதுவும் போடாமல் அப்படியே இருக்கிறாங்க. தள்ளி நின்று வீடியோ எடுக்கிற எனக்கே சேரல, டக்குன்னு நான் மாஸ்க் போட்டுட்டேங்க. ஆனால் அவங்க பாருங்கள், அப்படியே எதுவும் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. பார்க்குறக்கு பயமாக தான் இருக்குது. பாருங்கள், ரெண்டு பேர் கீழே நிற்கிறாங்க மிஷின் கடியில். தப்பி தவறி ஏதாவது கையும் காலையும் விட்டோம்னா கட்டாயிரும், உயிர் போயிடும். அந்த அளவுக்கு பயங்கரமான வேலையாக இருக்குது. ஆபத்தான இந்த வேலையை ரெகுலராக செய்கிறதால அவங்களுக்கு அந்த பயம் தெரியல. ஆனால் திடீர்னு பார்க்குற நம்மளுக்கு பயமாக தான் இருக்குது. சினிமா ஷூட்டிங்கில் ட்ராலி போட்டு நவுத்துற மாதிரியே பார்க்குறக்கு இருந்துச்சு. அந்த சக்கரமும் அந்த தண்டவாளமும் பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படி தான் எனக்கு தெரிஞ்சு. மரத்தில் பல வகை இருக்குதுங்க. அதில் சால்னு ஒரு வகை இருக்குது. அது விலை அதிகம், ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னாங்க. நம்மளுக்கு அது கட்டுப்படி ஆகாது, வேண்டானுங்க. வேப்ப மரத்தில் வாங்கிட்டு வந்துட்டு இந்த மரத்தை வாங்குறதால காடு அழியிறதுக்கு நாமளும் ஒரு காரணம் அப்படிங்கிறப்ப மனசு வருத்தமாக இருந்துச்சுங்க. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.